வசந்த் தொலைக்காட்சி 17 ஆண்டுகள் வெற்றிகரமாக தமிழ்நாட்டு மக்களுடைய நம்பிக்கை பெற்ற தொலைக்காட்சியாக, ஒரு தேசிய தொலைக்காட்சியாக மக்கள் பார்த்து வருகிறார்கள். 17 ஆண்டுகளாக உடனுக்குடன் செய்தி, கிராமந்தோறும் இருக்கின்ற பிரச்சனை, மாவட்டந்தோறும் இருக்கின்ற பிரச்சனை, மாநிலங்களில் இருக்கின்ற பிரச்சனை, உலக அளவில் நடக்கின்ற பிரச்சனையை உடனுக்குடன் சுட சுட எல்லா வீடுகளுக்கும் எடுத்து செல்கின்ற தொலைக்காட்சியாக வசந்த் தொலைக்காட்சி 17 ஆண்டுகள் வெற்றிகரமாக ஒரு தன்னிறைவு பெற்ற தொலைக்காட்சியாக எந்தவித சமாதானமும் இல்லாமல் இயங்கி வருகிறது. இப்பொழுது 18வது ஆண்டு அடியெடுத்து வைக்கிறது. காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாக என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை, பாராட்டுதலை தெரிவித்துக் கொள்கிறேன். அதில் பணியாற்றும் தோழர்களுக்கும் இந்த நிறுவனத்தை நடத்தும் எங்களுடைய கட்சியின் பிதா மகன்களாக இருக்கின்ற தலைவர்களுக்கும் அண்ணன் வசந்தகுமார் நினைவாக நான் இந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னும் அவர்கள் 17 முடிஞ்சு 18 தொடர்கிறார்கள். 50 ஆண்டுகளுக்கு கூட இந்த தொலைக்காட்சி ஒரு நேர்மையான தொலைக்காட்சியாக, பாமர மக்களின் தொலைக்காட்சியாக வெற்றி நடை போடும் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. ஆகவே காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாக மீண்டும் ஒரு முறை என்னுடைய பாராட்டுதலையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.